ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அமராவதியில் அமர்ந்த பெருமாளே, ஓருருவாகிய தாரக பிரம்மத்து ஒருவகை தோற்றத்து இருமரப் பெய்தி ஒன்றாய் ஒன்றை இருவரில் தோன்றி மூவாயுதனை இருபிறப்பாளரின் ஒருவராயினை ஒரு ஆட்செய்கையின் இருமையின் முன்னால் நான் முகன் குடுமை அமைப்பினில் பேர்த்து மூவரும் பொந்தி இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை ஒரு நொடியதனில் இருசிறை மயிலின் முன்னீர் உடுத்த நானிலம் அஞ்ச நீ வலம் செய்தனை நால்வகை மறுப்பன் முன்மத திருச்செவி ஒருவகை பொறுப்பன் மகளை வேட்டனை ஒருவகை வடிவினில் இருவகை தாகிய முன்மதன் தனக்கு மூத்தோனாகி நால்வாய் முகத்தோன் ஐந்துகை கடவுள் அருகு சூடிக்கு இளையோன் ஆயினை ஐந்தெழுத்ததனில் நான்மறை உணர்த்த முக்கட்சுடரனை இருவினை மருந்துக்கு ஒரு குருவாயினை ஒரு நாள் உமையிரு முளைப்பால் அருந்தி முத்தமிழ் வரகன் நாற்கவிராஜன் ஐம்புலக்கிழவன் ஆறுமுகன் இவனென எழில்தரும் அழகுடன் கழுமலத் துதித்தனை அருமையின் பயத்தனை ஐந்தரு வேந்தன் நன்மறை தோற்றத்து முத்தலை செஞ்சோட்டு அன்றில் அங்கே இருபுலவாக ஒருவேல் விடுத்தனை காவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த அருளுத்து அந்தனர் அடியினை போற்ற ஏரகத்து இறைவன் என இருந்தனையே. இருமலும் ரோகமும் உயலகன் வாதமும் எரிகுணம் நாசியும் விடமும் நீரழிவும் விடாத தலைவலி எழுகள மாலை இவையோடே பெருவயிரிலை எரிகுலை சூலை பெருவலி வேறு உள நோய்கள் பிறவிகள் தோறும் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எந்த நோயாளிகளையும் இனிமேல் நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே. சண்முகா வேலவா அருமுகவா அருமரு கோடி அசுரபதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரைமகிழ் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. நோய்கள் பிறவிகள் தோறும் ஒருவரையும் நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே சுவாமி.